Hi guys, welcome to my channel. இது என்னடா மூட்டைன்னு பார்க்குறீங்களா? இதில் வந்து ப்ரொவிஷன் வந்திருக்குங்க. நமக்கு ப்ரொவிஷன் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க ஒருத்தவங்க. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அலெக்ஸ் சார் தான் நமக்கு கொடுத்துருக்காரு. கால் பண்ணியிருந்தார் சார். வந்து நேற்று ஈவினிங் கால் பண்ணார். அக்கா எங்கக்கா இருக்கீங்கன்னு கேட்டார். நான் அப்போ சொன்னேன், நான் கடைக்கு கிளம்பி போயிட்டுருக்கேன் சார் அப்படின்னாரு. இல்லைக்கா வந்து ப்ரொவிஷன் வாங்கிக்கோங்கக்கா அப்படின்னாரு. சரி சார், நான் மார்னிங் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டேன். அதுதான் வந்து இன்றைக்கி காலையில் போயிட்டு நான் ப்ரொவிஷன் அவர்கிட்ட வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா இந்த பிரண்டையை வந்து பறிச்சுட்டு வந்திருக்கேன். இந்த ப்ரொவிஷனில் வந்து என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். எப்போதுமே வந்து பார்த்திங்கனாக்கா இப்படி பேக்கிங் பண்ணி தான் கொடுப்பாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. எனக்கு இந்த அவர் எப்போதுமே வந்து நமக்கு கொடுப்பாரு சார். என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். சேமியா இருக்குது, டீ தூள், அப்புறம் உடைத்த கடலை, அப்புறம் வந்து மக்ருனி, அப்புறம் வந்து இது நாட்டு சக்கரை, அப்புறமா வந்து சுகர், கோதுமை மாவு, அப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா உளுத்தம்பருப்பு, அப்புறமா இது வந்து கோதுமை மாவு, அப்புறம் வந்து துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் என்ன இருக்குது, 1 லிட்ரு ஆயிலு, ஒரு பிஸ்கெட் பேக்கெட், அப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா 10 கிலோ ரைஸ். இதுதாங்க கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து நல்ல நல்ல குவாலிட்டியாக தான் கொடுப்பாங்க. இதெல்லாம் ஒரு 1000 ருபீஸ்க்கு மேலே இருக்குங்க. இவ்வளோ பொருளுமே வந்து பார்த்திங்கனாக்கா 1000 ருபீஸ்க்கு மேலே இருக்கும். இது வந்து எனக்கு கிடைச்ச உதவி அப்படி தான் நான் நினச்சிக்குவேன். கடவுள் வந்து அலெக்ஸ் சார் மூலியமாக நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறாரு அப்படி தான் நான் நினச்சிக்குவேன். கோவிட் வரைக்கும் நான் ஒரு 2 வருஷம் வரைக்கும் நான் இது 1.5 இயர்ஸ் வரைக்கும் நான் வாங்கிட்டு இருந்தேன். அகைன் வந்து லாஸ்ட் மந்த்லேருந்து தான் சார் வந்து கொண்டு வந்து கொடுத்தாரு. சரி, ஒருத்தவங்க கொண்டு வந்து கொடுக்கும்போது நமக்கும் தேவை. ஏன்னா இப்போ வந்து என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷன் வந்து சரியில்லை, கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிறதுனால இது எனக்கு கிடைக்கிறது வந்து ஒரு ஹெல்ப்பாக தான் நான் நினச்சிக்கினேன். அதான் சொல்கிறேனே, அலெக்ஸ் சார் மாதிரி யாருமே வர முடியாதுங்க. சின்ன ஏஜ் தான், ஆனால் வந்து பார்த்திங்கனாக்கா அவருக்கு நல்ல ஒரு ஹெல்ப்பிங் மைண்ட் அதிகம். அவர் எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுவார். அவரால் முடிஞ்சதை பண்ணுவார் அவர்.
அவ்வளோதாங்க, வேறு எதுவும் சொல்ல வார்த்தைகளே இல்லை. இந்த ஹெல்ப்பை நான் வாங்கும் போதெல்லாம் நான் நினப்பேங்க, இது வந்து திரும்ப நம்ம யாருக்காவது செய்யணும், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கிற காலத்தில் வந்து நம்ம இந்த ஹெல்ப்பை நம்ம மற்றவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். பார்ப்போம் கடவுள் எந்த அளவுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுறாருன்னு பார்க்கலாம். அதனால தாங்க இந்த சைட் பிஸ்னஸ்லாம். அதனால தான் என்னுடைய ஹோட்டல் தொழில் வந்து ரொம்ப கடினமானதுங்க. இந்த கடினமானது அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கனாக்கா என்னால் வந்து இதிலேருந்து வேறு எதுலேயுமே போக முடியல அப்படி தான் நான் சொல்லுவேன். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதும் அதுக்காக தான். அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த நம்ம ஆன்லைன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுவும் அதுக்காக தான். நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு போகணும், லைஃப்பில் முன்னேறணும், நெக்ஸ்ட்டு லெவலுக்கு நான் போகணும். நெக்ஸ்ட்டு லெவலுக்கு போகும்போது ஒரு 4 பேருக்கு என்னால் வந்து வேலை கொடுக்க முடியும், அதன் மூலியமாக அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும் அப்படி தான் நான் நினச்சிட்ருக்கேன். என்னை நம்பி ஒரு 4 குடும்பங்கள் இருக்குது அப்படின்னாக்கா அவங்களுக்கு நான் செய்யணும், அவங்க பிள்ளைகளுக்கு நம்ம செய்யணும், அவங்களுக்கு நம்ம நல்லது கெட்டது செய்யணும் அப்படி தான் நான் நினப்பேன். அதனால தான் இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் கொண்டு வந்ததே, இந்த மசாலா பிஸ்னஸ்லாம் கொண்டு வந்ததே அதுக்காக தான். அதனால் எல்லாருமே எனக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் கடன்கள் வந்து அதிகமாகிடுச்சு அப்படி தாங்க நான் சொல்லுவேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே வந்து நான் வந்து பணம் காசெல்லாம் கேட்கலங்க யாருக்கிட்டேயுமே. நான் என்ன கேட்குறேன்னா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னா என்கிட்ட ஒரு பொருளை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அது பிடிச்சதுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ரெஃபர் பண்ணுங்கள் அப்படி தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கனாக்கா நான் திரும்ப வந்து ஒரு பேட்ச் வந்து பொடி ஐட்டம்ஸ்லாம் ரெடி பண்ண போகிறேன். ரெடி பண்ணிவிட்டு நான் இன்னொரு வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் அப்புறமா சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது உதவிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா தேவைப்படும் போது தாங்க நமக்கு வந்து கிடைக்கணும்னு நம்ம நினப்போம். அந்த மாதிரி தான் இந்த விஷயம். எனக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 2 மந்த்தாகவே நான் யோசிப்பேன், சரி வீட்டுக்கு போய் ரைஸ் வாங்கணும், சரி ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் செலவாகும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருப்பேன். அந்த யோசிக்கிற நேரத்தில் வந்து கடவுள் வந்து எனக்கு ஒரு மணி யோசை கொடுக்குற மாதிரி கொடுப்பாரு. அது யார் அப்படின்னாக்கா அலெக்ஸ் சார் தாங்க. லாஸ்ட் மந்த்தும் அதே போல் தான் அவர் வந்து எனக்கு, நான் யோசிச்சுட்டே இருந்தேன், வீட்டுக்கு வந்து ரைஸ் வாங்கணும், ஒரு 10 கிலோவாவது வாங்கி போடணும், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாங்குகிறோமே அப்படின்னு யோசித்தேன். அதுக்கு முன்னாடிலாம் நான் ஒரு மூட்டை அப்படி வாங்கி வைப்பேங்க. இப்போ சூழ்நிலைகள் வந்து எனக்கு சரியில்லாததுனால தேவையான அளவு மட்டும் நான் வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய நிலைமைக்கு நான் இருக்கிறேன். ஏன்னா பிரச்சனைகள் அதிகம் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் சால்வ் பண்ணிவிட்டு அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி யோசிக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் வந்து ஏதோ ஒரு இடத்துலேருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படி தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு பர்சன் யாருன்னா அது அலெக்ஸ் சார்னு தான் சொல்லுவேன். கால் பண்ணார், அக்கா ப்ரொவிஷன் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க்கா, வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னாரு. சரி சார் வாங்கிக்கிறேன் அப்படின்னேன். அதே போல் இந்த மந்த்தும் வந்து பார்த்திங்கனாக்கா ரைஸ் வந்து காலியாக போகுது. நான் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னாக்கா, சரி ரைஸ் வந்து டிமார்ட்டுக்கு போயிட்டு நம்ம ஒரு 10 கிலோ ரைஸு, அதே போல் இந்த வெஜிடபிள் ரைஸு பிரியாணிலாம் செய்கிறதுக்கு ஒவ்வொரு கிலோ ரைஸ் வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். சார் வந்து நேற்று ஈவினிங் கால் பண்ணார்.
அக்கா வந்து ப்ரொவிஷன் எடுத்துகிட்டு போங்கக்கா அப்படின்னாரு. அதுதாங்க எனக்கு வந்து கடவுள் கொடுக்குற ஒரே ஒரு மணி ஓசை அப்படின்னாக்கா அதுதான் அது. நான் ரொம்பவே நம்புவேங்க. கடவுள் வந்து என் கூட தான் இருக்கிறாரு. என்னுடைய கஷ்டங்களில் வந்து கூட தான் இருக்கிறாரு. வாழ்க்கையே ஒரு சோதனையாக தான் இருக்குது. இருந்தாலும் அது ஒரு நாள் வந்து எல்லாமே மாறும். கடவுள் வந்து மாற்றி கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க.